ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் NAPABNA. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். தனியாவில் என்ன கலப்படம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறையவே இருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சீரகத்தில் கலப்படம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நான் பின்னாடி காட்டியிருக்கேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனாலேயே அது இதுக்கு முன்னாடி இது பண்ணும்போது அந்த எடுத்து வச்சுருக்கேன், அதையும் காட்டுறேன் பாருங்கள். தனியா வந்து ஒரு கால் கேஜியில் ஒரு 100 கிராம் தான் வாங்கிட்டு வந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு இல்லைன்னா 100 கிராமில் ஒரு 5 கிராம் ஆனால் இது கலப்படம் வந்திருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா அந்த தனியாவில் பிஞ்சு தனியாக வரும் இல்லைங்களா, அது தரம் இல்லாதது, வளர்ச்சிக்கு முன்னாடி அறுவடை பண்ணுறதுனால வரும் இல்லைங்களா ஒவ்வொன்று, அது மாதிரி இருக்கிறதுல ஏதோ பவுடர் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. பட் அதுவும் சேம் கலரில் தான் இருக்குது, பார்த்தா தெரியவே இல்லை. நான் க்ளீன் பண்ண அதை எப்போவுமே நான் ஒரு முறை க்ளீன் பண்ணிட்டு தான் போடுவேன். அப்படி க்ளீன் பண்ணுற போது பார்த்திங்கன்னா இது உடச்சி பார்த்தா மாவு மாவாக வருது. ஒரு வேளை பூச்சி இது அடிச்சிருக்குமோன்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது. நிறைய ஆக்சுவலி நான் இந்த வீடியோ எடுக்காததுக்கு முன்னாடி தூக்கி போட்டுட்டேன், தெரியாமல் 1 2 இருக்கும் போல் அப்படின்னு தூக்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கும் போது வந்தது இது மட்டும். தூக்கி கீழே போட்டதெல்லாம் நான் எடுத்து வைக்கல, எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ என்னவோ தெரியல. அவ்வளோ இதாக இருக்குது. ஒரு 100 கிராம் தனியாக்கே இல்லைனாம ஒரு 5 கிராம் ஆச்சும் வந்திருக்கும். இன்னும் அதில் என்ன தான் கலப்படத்தை பண்ணுறாங்களோ தெரியல. அதெல்லாம் நான் பேக்கெட்டில் தான் கலப்படம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் இது மாதிரி வாங்கி பயன்படுத்துகிறேன். இதுலேயும் நம்மளாம் எங்கே போய் நிற்கிறதோ தெரியல. இதெல்லாம் இந்த உணவு பாதுகாப்பு துறையெல்லாம் கேட்குவாங்களா கேட்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. நீங்கள் அந்த சீரகத்தை பாருங்களேன், சீரகத்தில் இன்னும் மோசங்க. இதுலையாச்சும் பரவாயில்ல, ஏதோ கம்மி, அதில் பாதிக்கு பாதி அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதை பார்த்ததுமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சீரகத்தில் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதோடைய லிங்க் நான் கீழே உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா? பார்த்து பயன்படுத்துங்க. கடைக்காரங்கக்கிட்ட சொல்கிறதா இல்லை விவசாயம் பண்ணுறவங்க எல்லாமும் நல்லா தான் விவசாயம் பண்ணுறாங்க. ஏற்கனவே நம்ம நாட்டு பொருள் எல்லாமே தடை செய்யப்பட்டாச்சு. இதற்கு முன்னவே நம்ம வந்து வெளிநாடுகளில் நம்ம ஊர் மசாலா பொருட்கள் எல்லாமே தடை செஞ்சுட்டாங்க. இது மாதிரி இருந்தால் கேன்சர் வராமல் எல்லா நோயும் தான் வரும், சரிங்களா? உணவு பாதுகாப்பு துறைக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இது மாதிரி இருக்கிற மளிகை கடைகளுக்கும் நீங்கள் உணவு ரைடு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி பொருளையும் ஆராய்ச்சி பண்ணுங்கள், சரிங்களா? இதான் ஒரு ரிக்வெஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் தெரிஞ்ச எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. இது மாதிரி வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் உஷாராக பார்த்து பயன்படுத்துங்க. Okay, thank you, bye.